உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி அன்பர்களுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக செவ்வாய் பங்கு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுறாங்க. யாராவது முயற்சி பண்ணாதவங்க யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. எல்லா முயற்சியும் வெற்றியிடவே முடியுதா அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரே நாயகன் நவகிரகத்தில் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. அப்போ அந்த பயிற்சி பலன் தகுந்தால் போல உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். அதே போல அதில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் கண்டிப்பாக இந்த செவ்வாயினால தான் நிர்ணயிக்கப்படுது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்கு, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில், வேலையில், அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில், அதேமாதிரி ஒரு குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயின்ற ஒரு கிரகம் மிக மிக முக்கியம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் நல்லா இருக்கணும். அப்போ அதற்கு முக்கிய காரணமாக செவ்வாய் வகிக்கிறார். அதே போல் ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வெளில வரணும் அப்படின்னும் போது பார்க்கும்போது அங்கேயும் செவ்வாய் முக்கியத்துவம் இருக்கிறார். அதே போல் ஒரு முயற்சி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும், ஒரு 10 பேர் அட்டன் பண்ணுவாங்க, நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க. அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்குது. அதே போல் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும், ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும், உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும். ஆஃபீஸில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் பதவி உயர் அந்தஸ்து வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு ஆளுமை திறன் மிக்க மனிதராக இருக்கணும். அப்போ அங்கேயும் இந்த செவ்வாயோட முக்கியத்துவம் அதிகமாகுது. இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் முக்கியமாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அதனால இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நேர்மையாக ஒழுக்கமானவர்கள். முதல்ல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியாகிறார். ரொம்ப விசேஷமான அமைப்பு. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நான் ஜெயிப்பனா தோப்பனா, எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, எல்லாத்தையும் தோல்வி, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, வேலையில் நிறைய தொந்தரவு, நீங்கள் சொன்ன மாதிரி நேர்மையாக இருக்கிறது தப்பா, நேர்மையாக இருக்கிறனால என்னை வளர விட மாட்டேறாங்க, நான் ரொம்ப ஒழுக்கமாக இருப்பேன், அதனால் கணவன் மனைவி சண்டை பிரச்சனை, குடும்பத்தில் நேர்மையாக இருக்கிறனால உங்களுக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, அம்மா அப்பாவே மதிக்கலை சார், என் அண்ணன் மதிக்கலை, தம்பி மதிக்கலை, அவங்களாம் தப்பான வேலையை செய்கிறாங்க, நான் மட்டும் கரெக்டாக இருக்கேன், ஆனால் அவங்க தான் நல்லா இருக்காங்களே தவிர நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அடுத்த 42 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருந்து பயிற்சி பலனை கொடுக்க போகிறார். எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஆரம்ப காலம்தான் இந்த செவ்வாயோடைய பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த துலா ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய், தனக்காரகன் செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் பெயர்ச்சியாவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகம் மட்டும் இல்லாமல் மற்ற கிரக பொசிஷனும் பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. துலா ராசிக்கு 6ல் சனி, ஒரு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், அதே மாதிரி 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது. இதெல்லாம் ஒரு பெரிய சூப்பரான அமைப்பு. அதான் சொன்னேன், நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான வாழ்க்கையில் உயரத்தை நோக்கி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம்னா இந்த 42 நாள் தான். நான் எழுதி வச்சுக்கிங்க எல்லாருமே. அப்போ இந்த காலகட்டத்தை என்ன செய்யலாம்? முதல்ல இந்த துலா ராசி என்பர்கள் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய முக்கியமான நேரம். எங்கே சார் அதுக்கு ட்ரை பண்ணாதான் சார் கிடைக்க மாட்டேங்குது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு பட்டங்கள் பதவிகள், அரசாங்க வேலை வாய்ப்பு, பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வெற்றி, அதேமாதிரி நீட் ஜேஇ எல்லாம் எழுதுறவங்களுக்குலாம் ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துலேருந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதில் எந்த மாற்றம் கிடையாது. நிறைய துளாராசி என்பவர்கள் என்னென்னா, ஒரே கம்பெனியில் நீண்ட காலமாக வேலை செஞ்சு எந்த ப்ரொமோஷன் இல்லாமல், வருமானம் இன்க்ரிமெண்ட் இல்லாமல், நீங்களும் ஏமாறுறதா அவங்களும் உங்களை ஏமாத்துறதா நினச்சி வாழ்க்கையை ஓடிட்டே இருக்குது. சில பேர்லாம் என்ன நினச்சிங்கன்னா, நான் எனக்கு 45 வயசு ஆகிடுச்சு, 50 வயசு ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் எங்கே சார் வேலை மாற்றம் பண்ணுறது, அதனால் அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் சார், கிடைக்கிறது போதுன்னு ஓடிட்டு இருக்கேன், எனக்கு பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது, பேங்க் லோன் கட்ட முடியல, பொண்ணு கல்யாணம் பண்ணோம், பையன் படிக்கிறான், இது மாதிரி எல்லா பிரச்சனையும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு பயணம் உறுதியாக உண்டு. வெளிநாடு செல்பவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம்.
ஏன்னா கடந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு ஏதாவது பணம்லாம் கட்டி ஏமாந்துருப்பீங்க, இல்லை ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கும், கடைசி நேரத்தில் வந்து வீசா ரிஜெக்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலாம் நடந்திருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீசா இன்டர்வியூலாம் போயிட்டு கடைசியில் கிடைக்காம பக்கத்தில் உங்களுக்கு கிடச்சிருக்கும், உங்களுக்கு கிடைக்கலன்னா மன வருத்தத்தில் வந்திருப்பீங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன், எல்லாம் கரெக்டாக பண்ணேன், ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வெளிநாடு வாய்ப்புகள். வெளிநாட்டிலே இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா அந்த நேர்மையாக இருக்கிறதுனால நிறைய நம்பிக்கை துரோகம், நிறைய பிரச்சனை, ஆஃபீஸில் உங்களை வளர முடியாமல் சூழ்நிலைகள், பாலிடிக்ஸ் நிறைய இருந்திருக்கும். அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ அவங்களாம் பயந்து தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, அங்கே ஒரு வெற்றி வாய்ப்பு. இல்லை நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க வெளிநாட்டிலனா வெளிநாட்டிலே ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதி. படிக்க போனவங்களுக்கு படிப்பு முடிஞ்சு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா படிப்புக்கு முடித்து கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் அங்கேயே செட்டில் ஆகும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பிஆர் வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு. வெளிநாட்டிலே நிறைய பேர் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அவங்களாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாத்தையும் இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக கொடுக்க போகிறார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனைவி மூலயமாக கணவன் மூலயமாக நிறைய லாபங்கள் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் அவங்க ஏதாவது வேலைக்கு போகிறது, கணவர் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 11ல் இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தை திருமணம் ஆகாதவர்களுக்கு நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, உங்களை மாதிரியே ஒழுக்கமாக நேர்மையாக நியாயமாக பொண்ணு வேணும் பையன் வேணும் அப்படின்னு நினச்சி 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 நிறைய வரனை தட்டி கழிச்சிருப்பீங்க. ஃபோட்டோ பார்த்தாலும் இல்லை இல்லை இது செட் ஆகாது, அதில் வேறு ஜாதகம் வேறு பார்த்தா ஜாதகம் வேறு செட் ஆகாது. அப்போ என்ன ஆகும், நிறைய வரன்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த 42 நாட்களில் அதிகமாக வரன் தேடுங்க. கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைச்சிங்க. உங்களை மாதிரியே எல்லாரும் வரணும்னு நினச்சா முடியுமா? முடியாது, சரிங்களா? சும்மா அந்த ஃபோட்டோவை பார்த்து இல்லை இல்லை இது செட் ஆகாதுன்னு சொல்றதெல்லாம் நிப்பாட்டிக்கிங்க. அதெல்லாம் நிப்பாட்டிட்டு வரனை தேடினீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்க, என் பொண்ணு இது படிச்சிருக்கா, வேலை பார்க்குறா, அதனால் வரக்கூடிய வரன் அப்படி தான் இருக்கணும். அதேமாதிரி என் பையன் இந்த இடத்துல வேலை பார்க்குறான், எங்களுக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, அதேமாதிரி பொண்ணு வர பொண்ணு இப்படிலாம் இருக்கணும்னு எண்ணங்கள்லாம் சில பேருக்குலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பவர்கள் செய்யலாம். அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த sevvai peyarchi மூலமாக கண்டிப்பாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அடுத்த 42 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அதிகமாக உண்டு.
இந்த துலா ராசிக்காரங்கிட்ட பிரச்சனை என்னென்னா, நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன் கரெக்டாக இருக்கேன்னு லாபம் கம்மியாக வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அதை இந்த 42 நாள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பாருங்கள், ட்ரையல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, இல்லை சார் ரேட்டை ஏற்றினா கஸ்டமர் போயிடுவார் சார், நான் அப்புறம் எங்கே சார் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அந்த பயம் அடுத்த ஒரு 42 நாட்கள் வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லுங்கள், இல்லை சார் ரேட் ஏறி போச்சு, ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த லாபம் நீங்களே பார்ப்பீங்க. நம்ம இத்தனை நாள் ஐயோ இது தெரியாமல் நம்ம கம்மியாக பொருளை கொடுத்துட்டு வந்துருக்கோமே, மற்ற காம்படிட்டர்லாம் அதிகமாக தான் கொடுக்குறான் போல இருக்கு, அதனால தான் நம்ம இந்த ரேட் அதிகமாக சொல்லி நம்மக்கிட்ட வாங்குறாங்கன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். அதன் மூலமாக லாபத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாளாக உங்களுக்கு இன்கம் இல்லை, ப்ராஃபிட் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரம், அனைத்து விதமான விஷயங்கள்லையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து அடுத்த 42 நாட்கள் துளாராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறார். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்குது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.